பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாவது திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறைவார்த்தை பத்து. ஏனெனில் நாம் அனைவருமே கிறிஸ்துவின் நடுவர் இருக்கை முன்பாக நின்றாக வேண்டும். அப்போது உடலோடு வாழ்ந்தபோது நாம் செய்த நன்மை தீமைக்கு கைமாறு பெற்றுக்கொள்ளுமாறு ஒவ்வொருவரின் செயல்களும் வெளிப்படும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பெயரினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கின்றேன். நீங்களும் என்னை ஆசீர்வதித்து உங்களுடைய சொந்த பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு எனக்காக ஒவ்வொரு நாளும் ஜெபியுங்கள். நீங்கள் ஜெபிக்க ஜெபிக்க இன்னும் அதிகமாக ஆண்டவருடைய வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள முடியும். பிரியமானவர்களே, என்னுடைய இந்த ஜெபத்திற்குரிய அந்த வாட்ஸ்அப் நம்பரை ஹேக் செய்து விட்டார்கள். எனவேதான் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்திருக்கக்கூடிய இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக செய்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த நற்கருணை ஆராதனையை கிட்டத்தட்ட இரண்டு மூன்று நாட்களாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் யூடியூப் சேனலிலே இருக்கின்றது, நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நான் ஒரு புதிய நம்பர் வாங்கிய பிறகு அந்த நம்பரை நான் உங்களுக்கு தருகின்றேன். சாதாரண காலிலே நீர் எங்கள் நீங்கள் என்னோடு தொடர்பு கொள்ளலாம் அந்த பழைய நம்பரில். ஆனால் அந்த வாட்ஸ்அப்புக்காக புதியதொரு நம்பரை வாங்கி கொண்டு நான் உங்களுக்கு மெசேஜ் அனுப்புகின்றேன். அதன் பிறகு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் நினைக்கலாம், ஃபாதருக்கு என்னாச்சு, ஏன் அவர் இன்னும் இந்த புரோகிராம்கள்லாம் அனுப்பவில்லை என்று. அன்பார்ந்தவர்களே, இதுதான் நடந்தது. இரண்டு நாட்கள் ஆகிவிட்டன, இன்னும் வாட்ஸ்அப் ஓப்பன் ஆகிய ஆக முடியவில்லை. எனவே இந்த நாளிலே நான் போய் ஒரு சிம் கார்டு வாங்கி உங்களுக்காக ஆண்டோடைய வார்த்தையை நான் மீண்டும் அந்த வாட்ஸ்அப் வழியாகவும் பகிர்ந்து கொள்கின்றேன். தொடர்ந்து இந்த பணிக்காக நீங்களும் செபியுங்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே நாம் ஆண்டவரை தேடி வந்திருக்கின்றோம். ஆண்டவர் உங்களை வெறும் கையாக விட மாட்டார். எனவேதான் ஒவ்வொரு நாளும் நமது செயல்பாடு எப்படி வெளிப்படுகின்றதோ அதே போல் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது ஆண்டவருடைய செயல்பாடும் வெளிப்படுகின்றது.
ஒரு மனிதனுடைய செயலை வைத்து அவன் எப்படிப்பட்டவன், அவள் எப்படிப்பட்டவள் என்பதை அறிந்து புரிந்து கொள்ள முடியும் என்று அநேக தத்துவ ஞானிகள் சொல்லி இருக்கிறார்கள். ஆம் பிரியமானவர்களே, அது உண்மைதான். ஒரு மனிதன் இந்த உலகத்திலே உண்மையோடும் உத்தமத்தோடும் நேர்மையோடும் கடவுளுக்கு பயந்து வாழ்ந்தார் என்றால் அவருடைய செயல்பாடுகளை புரிந்து கொள்ள முடியும். ஒருவன் தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து கடவுளுக்கு பிரியமில்லாமல் நடந்து விசுவாசமற்று கடவுளை விட்டு வழி விலகி குடி பழக்கத்திற்கும் போதை பழக்கத்திற்கும் அடிமையாகி இந்த உலகத்திலே அநேக சிக்கலில் மாட்டிக்கொண்டு அடிமையாய் இருக்கும் பொழுது அவனுடைய செயல்பாடுகளையும் நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் இந்த செயல்பாடுகள் எல்லாவற்றையுமே அநேக மனிதர்கள் என்ன செய்கிறார்கள்? மறைத்து வைத்து விடுகிறார்கள். மற்றவர்கள் பார்த்து விடுவார்கள், மற்றவர்கள் என்னை பற்றி கேள்விப்பட்டால் எப்படி தவறாக நினைப்பார்கள் என்று சொல்லி ரகசியமாக வைத்திருப்பார்கள். ஆனால் ஆண்டவருக்கு முன்பாக எந்த ஒரு நக ரகசியமும் நிலைத்து இருக்காது. ஆண்டவருக்கு முன்பாக எந்த ஒரு மனிதனும் நிற்க முடியாது. அந்த கடைசி நாளிலே ஆண்டவர் எழுந்து வரும் பொழுது, அவருடைய இரண்டாவது வருகையின் போது, அந்த நடுவர் இருக்கைக்கு முன்பாக நாம் நிற்கும் பொழுது, நாம் செய்த நல்லது கெட்டதும் நாம் செய்த தவறுகள் எல்லாம் அங்கே வெளிப்படும். அப்பொழுது எந்த அளவுக்கு நல்லது செய்தீர்களோ அந்த அளவுக்கு ஆண்டவர் உங்களுடைய குற்றங்களை மன்னிப்பார். எந்த அளவுக்கு நீங்கள் பாவம் செய்திருக்கிறீர்களோ, நன்மை செய்யாதபடி பாவத்தில் மட்டுமே நாம் இருந்தால் அந்த தீமையின் நிமித்தம் நம்முடைய ஆத்துமா நரகத்திற்கு கடந்து சென்றுவிடும். எனவே வாழக்கூடிய நாட்களிலே குறுகிய இந்த காலகட்டத்திலே உண்மையோடு இருப்போம், உத்தமத்தோடு வாழ்வோம், கடவுளுக்கு பிரியமான காரியங்களை செய்வோம். கடவுளை விட்டு வழிவிலகி சென்று விடாதபடி ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவர் எனக்கு கைமாறு அளிப்பார், நன்மை செய்தால் நன்மையான கைமாறை பெற்றுக்கொள்வேன், தீமையை செய்தால் தீமையை மட்டுமே நான் பெற்றுக்கொள்வேன் என்கின்ற கடவுள் பயத்தோடு நாம் வாழ நம்மை பழக்கிக் கொள்ளும் பொழுது உண்மையிலே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. திருவெளிப்பாடு இருபத்தி இரண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். இதோ நான் விரைவில் வருகின்றேன், அவரவர் செயலுக்கு ஏற்ப அவரவர்களுக்கு நான் அளிக்கக்கூடிய கைமாறு என்னிடம் இருக்கிறது என்று அவர் வாக்கு கொடுத்திருக்கின்றார். அப்படி என்றால் ஆண்டவர் நமக்கு கைமாறு அளிக்கின்றார், ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். எனவேதான் வாழக்கூடிய நாட்களிலே நாம் கடவுளுக்கு பயனுள்ள பிள்ளைகளாக இருக்க வேண்டும். கடவுள் உங்களிடம் இருந்து பணத்தையோ பொருளையோ சொத்தையோ எதையும் எதிர்பார்க்கவில்லை. அவர் உங்களிடம் இருந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரே ஒரு காரியம் உங்களுடைய ஆத்துமா, உங்களுடைய உள்ளம்.
உங்களுடைய ஆத்துமாவும் உங்களுடைய உள்ளமும் பரிசுத்தமாய் இருக்கக்கூடிய வேளையிலே அந்த பரிசுத்த தெய்வத்தை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அவர் எதற்காக வந்தார், எதற்காக அந்த கட்டளையை கொடுத்தார் என்கின்ற ஒரு நோக்கம் உங்களுக்குள்ளும் கடந்து வரும். எனவேதான் அந்த கடைசி நேரம் வரை, கடைசி காலம் வரை நாம் காத்து இருக்காதபடி ஆண்டவருக்காக காத்திருந்து அனுதினமும் ஆண்டவருடைய வழியில் நடக்க முயற்சி செய்வோம். திருப்பாடல்கள் அறுபத்தி இரண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஒவ்வொரு மனிதருக்கும் அவர் தம் செயல்களுக்கு தக்க கைமாறை நீரே அளிக்கின்றீர் என்று வாக்கு கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர் மிகவும் கடவுள் பக்தி உடையவர், ஒவ்வொரு நாளும் திருப்பலிக்கு கடந்து செல்லக்கூடியவர், ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தைகளை வாசித்து ஆண்டவருடைய ஆலோசனைக்கு காத்து இருக்கக்கூடிய அருமையான ஒரு நண்பர். பிரியமானவர்களே, எந்த அளவுக்கு அவர் கடவுளை தேடினாரோ அந்த அளவுக்கு கடவுள் அவரை ஆசீர்வதித்தார். கடவுள் அவரை ஆசீர்வதித்த பொழுது அங்கு நடந்தது என்ன தெரியுமா? அவர் தனக்கு கிடைத்த எல்லாவற்றையும் ஏழை எளிய மக்களோடு பகிர்ந்து கொண்டார். வறுமையில் இருந்த மக்களோடு பகிர்ந்து கொண்டார். மக்களை தேடி சென்று அவர்களுக்கு உணவு அளித்தார், உடுக்க உடை கொடுத்தார், தங்குவதற்காக அவர்களுக்கு கூடாரங்களை அமைத்து கொடுத்தார். அப்படி ஒரு அருமையான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார். அன்பார்ந்தவர்களே, இன்றும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார். நான் நினைக்கின்றேன், ஒரு மனிதன் உண்மையிலே கடவுளை தேடி கடவுளோடு இருக்கும் பொழுது கடவுளும் அவனோடும் அவளோடும் இருந்து இப்படிப்பட்ட காரியங்களை செய்கின்றார். அவருடைய குடும்பத்தை நான் பார்க்கும் பொழுது அவருடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கின்றன. அவர்கள் நல்ல வேலையில் இருக்கிறார்கள், உயர்ந்த நிலைமையில் ஆண்டவர் வைத்திருக்கின்றார். ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளை உயர்த்தியதை அவர் ஒரு சாட்சியாக அவர் வெளியிட்டு இருந்தார். பிரியமானவர்களே, நாம் செய்யக்கூடிய செயல்களுக்கு ஏற்ப ஆண்டவர் கைமாறு அளிக்கின்றார். எனவே தான் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த இரக்கத்தை மற்றவர்களோடும் நாம் இரக்கம் காட்டி பகிர்ந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். யாக்கோபு இரண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். இரக்கம் காட்டாதோருக்கு இரக்கமற்ற தீர்ப்பு தான் கிடைக்கும், இரக்கமே தீர்ப்பை வெல்லும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நீங்கள் பாவம் செய்கிறீர்கள், ஆண்டவரை தேடி வந்து நல்லதொரு பாவ சங்கீர்த்தனத்தை பெற்றுக்கொண்டு ஆண்டவருக்கு பிரியமான வழியில் நடக்க உங்களை தயாரித்துக் கொள்கிறீர்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போல் உங்களிடம் யாராவது வந்து மன்னிப்பு கேட்டால், நான் தவறிவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள், உங்களுக்கு எதிராக குற்றம் செய்து விட்டேன், என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று உங்களிடம் கேட்கும் பொழுது அவர்களுடைய பாவங்களை மன்னித்து அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாக நீங்கள் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த நடுவர் முன்பாக அவருடைய இருக்கைக்கு முன்பாக நின்று அவர் நம்மை தீர்ப்பிடும் பொழுது அவரோடு நாம் கூட இருக்க முடியும். வான தூதர்கள் நம்முடைய ஆத்துமாவை அந்த பரிசுத்த ஸ்தலத்திற்குள் அழைத்து செல்வார்கள். அங்கே நம்முடைய ஆத்துமா இளைப்பாறும். எனவே அன்பார்ந்தவர்களே, நமது செயல்பாடு வெளிப்படும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பால். மனிதருக்கு முன்பாக எந்த மனிதனுடைய செயல்பாடும் நிலைத்திருக்காது, வெளிப்படையாக தெரியாது, ரகசியமாக இருக்கும். அனைத்து ரகசியங்களையும் உடைத்து அதை வெளியிலே கொண்டு வரக்கூடியவர் நமது நற்கருணை நாதர். எனவே இந்த நேரத்திலே ஒருமனப்பட்டு ஒரே குடும்பமாய் நற்கருணை நாதரை நோக்கி சில மணித்துளிகள் விசுவாசத்தோடு நாம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி நாடி வந்திருக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, நீர் எங்களை கைவிடாத தெய்வம் என்பதை அறிந்திருக்கின்றோம் ஆண்டவரே. நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திற்கும் கைமாறு அளிக்கக்கூடிய தெய்வம் நீராக இருக்கின்றீர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே. சில நேரங்களிலே நன்மை செய்ய தெரிந்திருந்தும் அதை செய்யாமல் வாழ்ந்த நாட்கள் உண்டு தகப்பனே. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த அருமையான நாளிலும் கூட நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. எங்களுடைய செயல்பாடுகள் அந்த இரண்டாவது தீர்ப்பின் போது, இரண்டாவது வருகையின் போது வெளிப்படும் என்பதை இந்த நாளிலே நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றீர். ஆம் தகப்பனே, நாங்கள் தவறி விழுந்திருந்தாலும், பாவத்தில் விழுந்திருந்தாலும் இந்த நாளிலே உமது பரிசுத்த இரத்தம் எங்களை கழுவுவதாக, உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்தி எங்களை ஏற்றுக்கொண்டு உமது மகனாக மகளாக எங்களை மாற்றி நியாய தீர்ப்பின் போது நாங்கள் என் ஆண்டவருக்கு முன்பாக இருந்து மற்றவர்களுக்கு தீர்ப்பிடும் பொழுது அதை பார்க்கக்கூடிய வாய்ப்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாக மாற எங்களோடு கூட இருப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் வரும்பொழுது உம்மோடு கூட வர எங்களுக்கு துணை புரியும் தகப்பனே. தீமையை விலக்கி நன்மையை செய்யக்கூடிய பிள்ளைகளாக உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை தான் நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.